என் தலைவர் சின்னையா டாக்டர் பெரியய்யா இருக்கிற வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். அவருக்காகவா சொத்து கேட்கிறாரு? அவருக்கு அவர் பிள்ளைகளுக்கு உங்கள் பேரன் பேத்தி பேத்தி அனைவருக்கும் கவர்மெண்டிலே தூட்டி கிடைக்க வேண்டும். தான் இன்ன வரைக்கும் அள்ளுப்பகலும் அறாத பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு தலைவன் மருத்துவர் டாக்டர் ஐயா. இது ஏன் நிக்க மாட்டீங்க? இன்னைக்கு இந்த கூட்டத்திற்கு வந்து இன உணர்வு, இனவர் சமுதாயம், டாக்டர் ஐயா பல்லாண்டு வாழ்க. முன்னூறு வயசு வரைக்கும் என் தெய்வம் இருக்கணும். நமக்கு இன்னும் நாடு கிடையாது, நமக்கு இன்னும் கேட்கக்கூடிய சட்டமன்றத்தில் கிடையாது. தேர்தல் ஃபீல்டில் அடிச்சாங்க கொண்டாங்க, இருபத்தி ஒரு மணி நேரத்தில் கேட்கலன்னா ஐயா அடிச்சுட்டாங்க ஒரு டிஎஸ்பி. அப்பயும் அந்த போராட்ட நிமித்தம் என் பாசமிக்க என் போர்படை தலைவர் டாக்டர் ஐயா. டாக்டர் ஐயா என்றால் என்ன? மருத்துவர் ஐயா. அதை தமிழ்ல சொல்லுங்கன்னு சொல்லி மருத்துவர். இதை ஏன் நான் உணர்ச்சி வசப்படுகின்றால், யாரோ பொது கூட்டம் போறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு பாட்டாளி மக்கள் அன்னைக்கு அதுக்கப்புறம் காமராஜர் வர்றார், அண்ணாதுரை வர்றார், கலைஞர் வர்றார், ஸ்டாலின் வர்றான்னு அதை மாத்தி டாக்டர் சின்னையா பெரியய்யா வர்றாருன்னு நம்ம சமுதாயத்துக்கு மாபெரும் டாக்டர் சின்னையா டாக்டர் பெரியய்யா ஐயா ஏற்கானில இருந்து வந்தாரு. ஒரு பொன்னாடை போல அன்னைக்கு டைம் இல்ல என்று சொல்லி அந்த பொன்னாடையை திருப்பி இன்ன வரைக்கும் விற்கிறோம்.